உத்தரப்பிரதேசத்துல மிக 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 குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வேற யாரும் இல்ல, நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ் மோடி தான். இந்த மாதிரி பல அதிர்ச்சி தகவல்களை இந்த தேர்தல் நமக்கு தந்திருக்கிறது. இதுவரைக்கும் நீங்க வந்து ஏதோ ஆஹ் அவங்களுக்கு கொஞ்சம் சீட்டு கிடைக்கல, இவங்களுக்கு கொஞ்சம் கிடைச்சிருச்சு, ஆஹ் சந்திரபாபு மற்றும் நிதிஷோட ஆதரவு இருந்தா தான் அரசு அமைக்க முடியும், இந்த செய்திகள் மட்டும் தான் நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனால் உள்ளீடாக இந்த தேர்தல் கொடுத்திருக்கக்கூடிய செய்திகளும் பாடங்களும் ஒண்ணு ஒண்ணு அதிர்ச்சி ரகம். ஆமா, வெறும் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் இருக்குல்ல, அது எத்தனைன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்ல போறேன் இந்த வீடியோல. அந்த தொகுதிகளுடைய எண்ணிக்கை மாறி இருந்துச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா, இப்ப கூட விவி பேட்டாங்க என்னன்னா பாஜக ஆட்சி அமைப்பது மில்லியன் டாலர் கேள்வி. இதை விட இன்னொரு காமெடி நான் சொல்றேன். நீங்க உத்தரப்பிரதேசத்துல வந்து ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த தொகுதியில பாஜக தோத்துடுச்சு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. மோடி பரப்புரை செய்த இடங்களிலெல்லாம் பாஜக தோற்றிருக்கிறது. ஆமா, எத்தனை இடங்களை பரப்புரை செஞ்சாரு, எங்கெல்லாம் கேவலமா தோத்திருக்குது, எல்லாவற்றையும் டேட்டாவோட ஆதாரங்களோட இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். நாம என்ன பிரசாந்த் கிஷோரா வாய்க்கு வந்ததை வளர்றதுக்கு? நான் பிரசாந்த் கிஷோர் வாய்க்கு வந்ததை வளரிட்டு இப்ப மன்னிப்பு கேட்டிருக்காரு. மன்னிப்பு மீன்ஸ் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. நான் வந்து பாஜக முன்னூறு இடங்களை கைப்பற்றும் என்று சொல்லி இருக்க கூடாது, சொன்னது என்னுடைய கணிப்பு தவறாகி போய்விட்டது. கணிக்கலாம் சார், நீங்க உங்க விருப்பத்தை சொன்னீங்க, அதான் தவறா போயிடுச்சு. சரி, இப்ப நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்ப என்னன்னா, பல அதிர்ச்சிகரமான தகவல்களை இந்த தேர்தல் முடிவுகள் தந்திருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த மாதிரியான பல அரசியல் சார்ந்து நீங்கள் அறிந்திடாத பல செய்திகளை உங்களுக்காக Tamil Kelvi தந்து கொண்டிருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பாருங்க. மகிழ்ச்சி. இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ உத்தரப்பிரதேசத்துல நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாத்துங்க. உத்தரப்பிரதேசத்துல அதிகபட்ச வித்தியாசம் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா மகேஷ் சர்மா அப்படிங்கிறவர். ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கார், மகேஷ் சர்மா. அதற்கு அடுத்தபடியாக இவர்கள் யாரை கேலி செய்தார்களோ, கிண்டல் செய்தார்களோ, நீ எல்லாம் வெற்றியே வர முடியாது என்று சொன்னார்களோ, காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொன்னார்களோ, பப்பு என்று நாகரிகமற்ற முறையில கண்ணியமற்ற முறையில rahul gandhi யை கேலி செய்தார்களோ, அந்த rahul gandhi மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார். எங்க? உத்தரப்பிரதேசத்துல. ரைட்டா? அந்த லிஸ்ட்ல கட்டக்கடேசி யாரு வரா தெரியுமா? மிக சொற்பமான வாக்குகள், ஒரு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில், மிக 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 குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வேட்பாளர் வேற யாரும் இல்ல, குஜராத்தில் இருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு வந்து போட்டியிட்ட நரேந்திர தாமோதர தாஸ் என்ற மோடி அவர்கள். ஆமா, இவர் தான் வந்து அங்க இருப்பதிலேயே குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த சார்ட்டை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், நீங்க பாருங்க.
என்ன சார் இது ஒரு பெரிய விஷயமா சார்னா, ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல எல்லாம் பாஜக வின் பண்ணி இருக்குது. இதை வின் பண்ணிட்டு தான் இவங்க இவ்வளவு வாய் பேசுறாங்க. நீங்க ஊடகத்துல வந்து தொடக்க நாள், அதாவது தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடக்கின்ற பொழுது ஒரு செய்தி வந்து நானே கூட அதை பண்ணி பதிவு பண்ணியிருந்தேன். பல தொகுதிகள்ல ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டுன்னா லீடிங் போயிட்டு இருக்குது. எஸ், அது உண்மை. தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற பொழுது பல தொகுதிகள்ல அப்படித்தான் போச்சு. ஆனா வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு உண்மையான நிலவரங்கள் வந்திருக்குது. உண்மையான நிலவரம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி நூறு ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டுன்னு பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய பட்டியல் வெளியாகி இருக்கிறது. இந்த பட்டியல் படி பார்த்தால் கூட பாஜக இன்னும் பத்து பதினஞ்சு தொகுதிகள் என்ன செய்யும், இழக்கும். இன்னும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தியிருந்தால். நான் அந்த பட்டியலை தர்றேன். பாஜக இருப்பதிலேயே மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி எது அப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு வாக்குகள். ரவீந்திர நாராயண் அப்படிங்கிறவரு ஜஜ்பூர் அப்படிங்கிற தொகுதியில இவரு, இவங்க ஒடிசாவை கைப்பற்றி விட்டோம் என்று சொல்கிறார்களோ, உண்மை அது வல்ல என்பதற்கு உதாரணம் இது. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு, அவ்வளவுதான். வெறும் ஏன்னா இது ஒரு பஞ்சாயத்து போர்டு தேர்தலாங்க, நாடாளுமன்ற தேர்தல், ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. அங்கேயே பாஜக வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துலதான் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுக்கு அடுத்தது இவர் கொஞ்சம் பரவாயில்ல, இவர் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காருங்க இவரு. இவரு பாஜக காரர் தான். இது வந்து ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூர் ரூரல்ல, சரியா? அப்புறம் கான்கர், அங்க வந்து இவர் கொஞ்சம் பெற்று ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு ஓட்டு. அப்புறம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டு, மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ஓட்டு, நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு, நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு, ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு என்று இவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா பத்தாயிரம் வாக்குகளுக்கு கீழே வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை ஏராளமாக இருக்கிறது. அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இவருடைய வெற்றி பல தொகுதிகளில் சாத்தியமா இருக்கிறது. பத்து பர்சன்டேஜ், அதிகபட்சம் பதினஞ்சு பர்சன்டேஜ். இப்ப இந்த தொகுதிகளில் இன்னும் கொஞ்சம், அப்ப இந்த தொகுதிகளிலும் மக்கள் என்ன செய்யறாங்க, வெறும் நீங்க தோத்தவருக்கும் இவருக்கும் வித்தியாசம் எவ்வளவுதான், வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு தான். அந்த ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு என்ன ஆயிருக்குன்னு கேட்டீங்கன்னா, பாஜக வேண்டாம் என்ற அடிப்படையில் இப்போ நீங்க யூபி எடுத்துக்கிட்டீங்கன்னா யூபியில வந்து ஒரு பதினேழு தொகுதி, கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு தொகுதியில பாஜக வெற்றி பெற்றதுக்கு யாரு காரணம் தெரியுமா? நம்முடைய மாயாவதி. மாயாவதி அவர்கள், அவர் வந்து எவ்வளவோ பேசினாங்க, வாக்குகள் பிரிந்து விடும், பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்க வழிகோடி வழிவகை செய்து விடாதீர்கள் என்று கதறாங்க. கேட்கல. மாயாவதி நான் தனித்து நிற்பேன் என்று தனித்து நின்றார். பதினாறு பதினேழு தொகுதிகள்ல அவராலையும் வெற்றி பெற முடியல இல்லையா? நீங்க வந்து வெற்றினா ஒரு பெருத்த வெற்றி அவராலையும் ஈட்ட முடியல. பாஜக வெற்றி பெறுவதற்கு அவர் பிரித்த வாக்குகள். இப்ப அந்த வாக்குகளும் இந்தியா கூட்டணிக்கு வந்திருந்தா அப்படின்னா என்ன அர்த்தம் நான் சொல்றேன்னா, பாஜகவுக்கு எதிரான வாக்குகள் ஏராளமாக இருக்கிறது. ஆனா அந்த ஏராளமான வாக்குகள் என்ன இருக்குன்னா செதறி இருக்குது, உனக்கு உனக்கு உனக்குன்னு. அவனும் பாஜக வேண்டாம்னு தான் நினைச்சிருக்கான்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப பாஜக வேண்டாம் என்று நினைத்து பதிவான அந்த வாக்குகள் அதையும் நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. இப்ப இதெல்லாம் கணக்கு பண்ணா பாஜக இன்னும் கேவலமா தோத்திருக்கும், நூறு சீட்டு கூட வெற்றி பெற்றிருக்காது அப்படிங்கறதான் கல யதார்த்தம் உண்மை. இப்ப நீங்க வந்து இவரு உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல தெரியும், சில சர்ச்சைக்குரிய ஆட்களை எல்லாம் மறந்துடாதீங்க. அதுக்காக சொல்றேன், அவங்க அவங்க தேர்தல் முடிவுகள் என்ன ஆச்சுங்கிறத பாருங்க. இங்க ஒருத்தர் அங்க பிரச்சனை பண்ணார், சரத்குமார், ராதிகா தோல்வி அடைந்து விட்டார். அது முந்தின நாள் வாக்கு எண்ணிக்கைக்கு முந்தின நாள் போய் அங்க பிரச்சனை பண்ணார், என்ன நடக்கும்? சரி விடுங்க. இப்ப இவங்க இவர் கட்சியா தனியா வச்சுட்டு இருந்தாரு, சமத்துவ மக்கள் கட்சின்னு. ஒருத்தர் கட்சி தொண்டர் போய் முட்டையை போட்டாரு. இவர் கட்சியை கொண்டு போய் கலைச்சு விட்டாங்க. பேச்சுவார்த்தைக்கு போறேன்னு போய் கட்சியை வந்து பாஜக சேர்த்துட்டு வந்துட்டாரு. ஓ, தோல்வி. அவர் பாருங்க பாரத் மாதா கி ஜெயெல்லாம் சத்தம் போட்டாரு. சரத்குமாரிடமிருந்து அதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி இருக்கட்டும். இப்படி பல அதிர்ச்சி இருக்குல்ல, அதுல ஒரு அதிர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல உங்களுக்கு தெரியும் விவசாயிகளுடைய போராட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த விவசாயிகள் போராட்டத்தின் பொழுது லக்கிம்பூர் கேரிங்கிற பகுதியில காரை ஞாபகம் உங்களுக்கு, காரை விட்டு அடிச்சு ஏத்துனாரு ஒருத்தன். யாருன்னு கேட்டீங்கன்னா உள்துறை இணையமைச்சருடைய மகன் அவன். அவன் தான் காரை விட்டு அடிச்சு ஏத்துறான், ஆசிஷ் மிஸ்ரா. அவருடைய தகப்பனார் அஜய் மிஸ்ரா, உள்துறை இணையமைச்சர். அவர் லக்கிம்பூர் கேரி தொகுதியில் படுதோல்வி. விவசாயிகள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் சான்று. ஒரு புள்ளி ஒரு கமா மாத்த முடியாத வேளாண் சட்டத்தில் என்று அண்ணாமலை பேசினானே, அதுக்கு பதிலடியை இந்தியா முழுவதும் விவசாயிகள் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்மிருதி இராணி என்ன பேச்சு, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுது அந்த அம்மா. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அமேதி தொகுதியில் rahul gandhi யை வென்று விட்டோம் அப்படின்னு உடனே ஆணவத்தினுடைய உச்சிக்கு போய் ஆடாத ஆட்டம் என்ன? ஸ்மிருதி இராணி படுதோல்வி உத்தரப்பிரதேசத்துல. நட்சத்திர வேட்பாளர்கள் யாரெல்லாம் தோற்றிருக்காங்கிறத நீங்க பாருங்க. நட்சத்திரம் இல்லை, இதெல்லாம் சர்ச்சைக்குரிய வேட்பாளர்கள். பிரிஜ்வல் ரேவண்ணா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கர்நாடகத்தில் ஏராளமான பாலியல் வீடியோக்கள் வெளியாச்சு இல்லையா? பாலியல் சுரண்டல், கட்டாயப்படுத்தி விருப்பத்திற்கு மாறாக பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டல் செய்ததோடு அதை வீடியோவும் பதிவெடுத்து வச்சு அந்த பிரிச்சுவல் ரேவண்ணா அதை கண்டிச்சதே இல்லை மோடி, அவர் தோல்வி. பிரிச்சுவல் ரேவண்ணா தோல்வி. மணிப்பூர்ல ரெண்டு இடங்களிலுமே காங்கிரஸ் தான் வெற்றி, ரைட்டா? மணிப்பூர்ல பாஜக என்ன செஞ்சதுன்னு எல்லாருக்குமே தெரியும், அதை விட்டுருங்க. பாஜக அஞ்சு நடுங்கி ஓடியது. அயோத்தி, ஃபைசாபாத், அங்க வந்து நீங்க வந்து ராமரை வச்சுதான், ராமர் தான் வந்து அப்படின்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்தியா அப்படி அல்ல. கடவுள் நம்பிக்கை என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு, மத வெறி என்பது வேறு. இந்தியர்கள் மதவெறிக்கு ஒருபோதும் ஆட்பட மாட்டார்கள் எவ்வளவு சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக வெற்றி பெற்றதற்கும் ராமர் கோயில் விவகாரமோ அல்லது ஹிந்துத்துவமோ காரணம் அல்ல.
காங்கிரஸ் செய்த தவறுகள், காங்கிரஸ் செய்த தவறுகள்னா என்ன நான் சொல்றேன்னா, காங்கிரஸ் பெரிய ஊழல் பண்ணிச்சு அப்படி சொல்ல வரல. காங்கிரஸ் செய்த தவறுகள் என்ன தெரியுமா? நாங்க அதீத நேர்மையாக நடந்து கொள்கிறோம் என்று சொல்லி பாஜக யார் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லியதோ அந்த அமைச்சர்களை எல்லாம் பதவியிலிருந்து விலக சொன்னார்கள், ராஜினாமா செய்ய சொன்னாங்க. நேர்மையா நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி சிபிஐ அவர்களை கைது செய்தது. வழக்கை சந்தித்து நீதிமன்றத்தின் மூலம் நீங்கள் நிரபராதி என்று விடுதலை செய்த பிறகு வாருங்கள். நாங்க கேட்க நியாயமா இருக்கு. ஆனா என்ன ஆயிடுச்சு, அதையே பாஜக தனக்கு சாதகமா பயன்படுத்திடுச்சு. ஊழல் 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 ஊழல், டூ ஜி ஊழல், அந்த ஊழல் இந்த ஊழல்னு சொல்லி ஆட்சியை பிடித்தார்கள். அப்படித்தான் ஆட்சியை பிடித்தார்கள். அன்னைக்கு காங்கிரஸ் பாஜகவினுடைய அந்த அரசியல் அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் இருந்திருந்தால் பாஜக வந்திருக்கே வந்திருக்காது. சரியா? ரைட், அது முடிஞ்சு போன விஷயம். இப்போ யூபியில அயோத்தியில அயோத்தி இருக்கக்கூடிய அந்த தொகுதியில ஃபைசாபாத்ல பாஜகவின் சார்பில் ஒரு மேல்தட்டு சமூகத்தை சேர்ந்த ஒருவரை வேட்பாளராக நிறுத்துறாங்க. இந்த பக்கம் சமாஜ்வாதி கட்சியின் சார்பில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவரை வேட்பாளராக நிறுத்துகிறார். அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவருக்கு மக்கள் அமோக ஆதரவு அளிக்கிறார்கள், அவர் வெற்றி பெறுகிறார். இதுதான் இந்தியா. மோடி அவர்களே புரிந்து கொள்ளணும். அதனாலதான் மோடி என்ன செய்யறாரு, இப்போ நேற்று போய் அரசியல் சாசன சட்டத்தை விழுந்து விழுந்து கும்பிடுறாரு. இப்ப தெரியுதே அரசியல் சாசன சட்டத்தை கும்பிடணும்னு, இது ஏன் முதல்ல தெரியல? இப்ப இன்னொருத்தர் முக்கியமானவர், அவர் வந்து நம்ம மோடியுடைய கான்ஸ்டிடியூஷன்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியும். மோடியினுடைய தொகுதியிலே மோடிக்கு பின்னடைவுன்னு வந்துச்சு, மோடிக்கு வைத்த கலக்கிருக்கும், அதை விட்டுருங்க. ராமர் கோயில் கட்டக்கூடிய அந்த திட்ட அதிகாரி, சரியா, ஷாகேஷ் மிஸ்ரா, இவர் யாருன்னா பிரதமரினுடைய முன்னாள் ஆலோசகர். அயோத்தியில இந்த ராமர் கோயில் கட்டுறாங்க இல்லையா, அதனுடைய திட்ட அதிகாரி நிருபேந்திர மிஸ்ராவினுடைய மகன் சாகேஷ் மிஸ்ரா. இவங்க அப்பா தான் அதனுடைய திட்ட அதிகாரி. அவரு தோல்வி. உம் உங்களிடம் இரண்டு எருமை மாடுகள் இருக்கிறதா, அதில் ஒன்றை காங்கிரஸ் புடுங்கிக் கொள்ளும் என்று சொன்னார் இல்லையா மோடி, ஞாபகம் இருக்கா? குஜராத்ல ஒரே ஒரு தொகுதியில காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்குது, அது அந்த தொகுதி தான். அந்த தொகுதியில தான் அவர் போய் எருமை மாட்டை பத்தி பேசினார். மோடி பேசாம இருந்திருந்தா கூட பாஜக ஜெயிச்சிருக்குங்கிறான் குஜராத் பாஜக காரன். மோடி போய் பரப்புரை செய்தார், அந்த தொகுதியில் படுதோல்வி. அடுத்தது மாதவி லதா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த இதை நோக்கி அம்பு விட்டாங்க. எது, அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கும், மசூதி. ஒரு பரப்புரைக்கு போகும்போது இவர் பெரிய என்ன பாகுபலி, அந்த அந்த பாகுபலியில ஒரு நடிகை நடிச்சிருப்பாங்க வச்சுக்கோங்க, எனக்கு மறந்து போச்சு எனக்கு. அந்த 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 அன்பெல்லாம் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி பாகுபலியில அம்பு விட்ட மாதிரி ஆஹ் இவங்க என்ன லதா அம்பு விட்டாங்க. மக்கள் டாட்டா கட்டிட்டான், போயிட்டு வாங்கம்மா, ஆஹ் இங்க வந்து மதவெறியெல்லாம் தூண்டாங்க, கிளம்புங்க என்று மக்கள் என்ன செஞ்சிட்டான், படுதோல்வியை பரிசீலித்து அனுப்பிவிட்டான். அங்க அவர் தோல்வி. அடுத்தது நவ்னீத் ராணா. இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேண்டும், இல்லை என்றால் இல்லை என்றால் எல்லோரும் இந்தியாவை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்னாரு. ஓ நீ போயா, நான் ஏயா போனோம், உனக்கு ஓட்டு போட போய் தானே அப்படி பேசுற, இரு ஓட்டை மாற்றம் பாரு அப்படின்னு அங்க குத்து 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 குத்திட்டான் எங்க மகாராஷ்டிரால. இவர் தோல்வி. ஏத்து நின்னு காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி, நவநீத் ராணா. நீங்க மக்கள் எவ்வளவு தெளிவா இருக்கிற மாதிரி நான் திருப்பி சொல்றேன், மக்கள் இந்த முறை அளித்த தீர்ப்பு என்பது மகத்தான தீர்ப்பு, பிரமாதமான தீர்ப்பு. பாஜக திருப்பி ஆட்சி அமைத்து விட்டது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். பாஜகவுக்கு இந்த தேர்தல் உள்ளபடியே படுதோல்வியை பரிசீலித்திருக்கிறது. ஏமாத்தி என்ன சொல்றது, கட்சிகளை வந்து இது பண்ணி பிளவுபடுத்தி தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள வச்சு அப்படி இப்படி கோல்மால் பண்ணி தான் இப்ப திருப்பி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. நான் எழுதி தர்றேன் இல்லையா, படுதோல்வி. அப்புறம் ராஜஸ்தான்ல இஸ்லாமியர்களை ஊடுருவல்காரர்கள் அதிக குழந்தை பெற்றுக் கொள்பவர்கள் அப்படின்னு மோடி போய் பேசினார். ஞாபகம் இருக்கா? ராஜஸ்தான்ல தான் பேசினார். அதிக குழந்தை பெற்றுக் கொள்பவர்களுக்கு இந்தியாவினுடைய அப்படிலாம் பேசினாரு. நன்றி வணக்கம் தான். அந்த தொகுதியிலும் தோல்வி பாஜக. இவர் எங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணாரோ, இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களை பிரச்சாரம் பண்ணிக்க அந்த டேட்டாவும் இருக்கு, நான் அதையும் தர்றேன். அதுல ஏ பெரும்பான்மையான இடங்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. ரைட்டா? அடுத்து தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாடு ஆஹ் நம்ம என்னத்த சொல்றது, தமிழ்நாட்டுல திரு ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். பாஜகவோடு சேராத இடம் சேர்ந்து அப்படின்னு எவ்வளவோ நம்ம சொன்னோம், ஆஹ் கேட்கல. நல்ல மனிதர், மனிதர், எளிமையான மனிதர். என்னத்துக்கு இருந்து எளிமையான மனிதராக இருந்து என்ன, நல்ல மனிதராக இருந்து என்ன, பாருங்க இன்னைக்கு தோல்வி அடைந்து விட்டார். ஏன்? சேராத இடம் பாஜகவோடு சேர்ந்தார். ராமநாதபுரத்துல பாஜகவுக்கு வலிமையான வாக்கு இருக்குன்னு நம்பினார்கள். அதனாலதான் மோடியவே அங்க நிப்பாட்டலாமான்லாம் பேசுறாங்க, ஞாபகம் இருக்கா? சமூகம் சார்ந்த வாக்குகள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனால் அவரும் இன்னைக்கு என்ன செஞ்சிட்டார், தோல்வி அடைந்து விட்டார். பாஜக கூட்டணியில சேர்ந்து இன்னைக்கு இருக்க இடம் தெரியாம அரசியலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய இன்னொரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆஹ் ஐயா ஜி கே வாசன். போச்சு. அவங்களுக்கு வலிமையான மூணு தொகுதியை கேட்டாங்க, அதை கொடுக்கல. அவங்களுக்கு வலிமையே இல்லாத மூணு தொகுதியை கொண்டு போய் கொடுத்து அதற்கும் பரவாயில்லை. அவர் அப்ப பேட்டி கொடுத்தாரு, என்னன்னா நாங்கள் அங்கெல்லாம் எங்கள் கட்சியை வலிமைப்படுத்துவோம்னாரு. பாஜக என்ன சொன்னாலும் சரின்னு பொறுத்துக்கிட்டு போனீங்க, மொத்தமா போயிடுச்சா? அன்புமணி ராமதாஸ் அஇஅதிமுக எம்எல்ஏக்களினுடைய ஆதரவோடு வாக்குகளை பெற்று நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக சென்றார். ஆனால் அதிமுக கூட்டணியில் இல்லாம எங்க போய் சேர்ந்தாரு? பாஜக கூட்டணியில. நான் எழுதி தர்றேன், அன்புமணி ராமதாஸ் ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் ஓரிரு தொகுதிகளுக்கு ஒருவேளை முடிவுகள் மாறி இருக்கக்கூடும். எஸ், ஓரிரு ஓரிரு தொகுதிகளுக்கு டஃப் ஃபைட்டை கொடுத்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா கூட. ஆனா என்னாச்சு, பாஜக கூட போனாரு. தர்மபுரியில மரியாதைக்குரிய திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல்வி. இப்ப இவர் இனிமேல் ராஜ்யசபா எம்பி ஆக முடியாது. இனிமேல் அதிமுக எம்எல்ஏக்கள் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. ரைட், கொஞ்சம் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவா இருந்தாரு. நல்ல வேளை எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணல. விஜயதரணி பாருங்க, அவசரப்பட்டு எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணி இப்ப எம்எல்ஏ பதவியும் போச்சு, இதுவும் போச்சு. இவர் உசாரா என்ன பண்ணாரு, எம்எல்ஏ பதவி ரிசைன் பண்ணாம போட்டிட்டாரு. இப்ப எம்எல்ஏ பதவி காப்பாற்றப்பட்டு விட்டது. இதுல அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க ஆளுநர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க. இப்ப ஆளுநராகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு அவர் யோசிக்கிறார். யோசிக்க கூடும். ஆனா அக்கா அப்படிலாம் இல்லைன்ட்டாங்க. நான் அப்படியெல்லாம் யோசிக்கவில்லை, நான் களத்தில் என்ன செய்ய பணியாற்ற வந்திருக்கிறேன் என்று நேற்று பேசியிருக்கிறார். மேபி ஒன்றிய அமைச்சராக கூடும், ராஜ்யசபா சீட்டு கொடுத்து, தெரியல. ஆனா அண்ணாமலையும் தமிழிசையும் ஒன்றிய அமைச்சர் ஆகிறார்கள் அப்படின்லாம் செய்தி வருது. எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, இருக்கட்டும். ஆனால் இவர்கள் எல்லாம் ஏற்கனவே இருந்த ஒன்றை விட்டு வந்து என்ன செஞ்சாங்க, மக்கள் தேர்தல் களத்தில் இவர்களுக்கு தோல்வியை பரிசளித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அண்ணாமலை கொஞ்சம் நெஞ்ச பேச்சா தெரிஞ்சது, விட்டுருங்க. இது மாதிரி எல்முருகன், இப்ப அவரை வந்து நல்ல வேளை இப்ப ஏற்கனவே என்ன செஞ்சுட்டாங்கன்னா ராஜ்யசபா எம்பி ஆக்கிட்டாங்க. அவர் பாருங்க, அவருக்கு தெரியும் உறுதியா அங்க தோப்போம்னு. அதனாலதான் தேர்தலுக்கு முன்பாகவே அங்க மீண்டும் என்ன செஞ்சிட்டாரு, ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு. தேர்தலுக்கு முன்பாகவே ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மீண்டும் மக்களவைக்கு போட்டிட்டார். அப்பவே அங்க மக்கள் முடிவு பண்ணிட்டான், அதான் அங்க ராஜ்யசபா ஆயிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு? இப்படி நீங்க வந்து இந்த தேர்தல் கொடுத்த பாடங்களை பாத்தீங்கன்னு வைங்க, ரொம்ப சுவாரஸ்யமாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். நிறைய இந்த மாதிரி வெறுப்பு பேச்சுக்களை பேசியவர்கள் இந்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். மோடி பிரச்சாரம் பண்ண தொகுதி அது ரொம்ப முக்கியம், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் எத்தனை தொகுதியில பிரச்சாரம் பண்ணாரு, எங்கெல்லாம் வந்து படுதோல்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி நான்கு இடங்கள்ல அவர் வந்து கடும் பிரச்சாரம். அதாவது இந்த ரேலி எல்லாம் விட்டுருங்க, அது என்ன இந்த கோயம்புத்தூர் எல்லாம் முன்னால கையாட்டிட்டு அதெல்லாம் தனி. பரப்புரை, பெருமளவில் பரப்புரை செய்த இடங்கள்ல எழுபத்தி ஏழு இடங்களில் படுதோல்வி பாஜக. மோடி பிரச்சாரம் பண்ணாத சில இடத்துல கூட பரவாயில்லாம ஜெயிச்சிருக்குங்கிறான் பாஜக காரங்களே. இவர் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா உங்களுக்கு Tamil Kelvi யை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும் நண்பர்களே, நான் இதை முதல்லயே சொன்னேன். என்ன சொன்னேன்னா, எல்லா இடங்களிலும் மோடியின் படங்களை அவர்கள் வைக்கிறார்கள். புடை புகைப்படங்கள். நீங்க பெட்ரோல் பங்க் போனா மோடியோட போட்டோ, ரயில்வே ஸ்டேஷன் போனா மோடியோட போட்டோ, எங்க போங்கன்னா திரும்புற இடமெல்லாம் மோடியோட போட்டோ. இது நல்லது அப்படின்னு பல பேர் அதை விமர்சித்தார்கள். இது நல்லது, பார்க்க பார்க்க மக்களுக்கு வெறுப்பு ஏறும், கோபம் வரும். நீங்க பெட்ரோல் பங்க்ல போய் ஒருத்தர் பெட்ரோல் போடுறாரு, நூறு ரூபா நூத்தி பத்து ரூபான்னு உடனே ஒரு கோபம் வரும். அறுபது ரூபா இருந்த பெட்ரோல் நூத்தி பத்து ரூபா ஆயிட்டு உம் அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது அங்க மோடி சிரிச்ச மேடிக்கு நிப்பாரு. ஹை ஹமாரே தேஷ்மி அப்படின்ட்டு இருப்பாரு. இப்ப இவனுக்கு கடுப்பாயிருவான், ஐயா பெட்ரோல் டீசல் விலையை ஏத்தி விட்டு நீங்க சிரிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுக்கல, அதுவும் நான் போன வாரம் பார்த்த ட்ரெஸ் இல்லையே, வாரம் வாரம் நீங்க ட்ரெஸ்ஸை மாத்தி வாரம் வாரம் போட்டோ எடுத்து வாரம் வாரம் விளம்பரம் வைக்கீங்க, இருங்க கடுப்பாவான்ல. ஏன்னா இவன் செத்து சொத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கும்போது அங்க வந்து அவர் சிரிச்ச மேனிக்கு போஸ்ட் கொடுத்தா கடுப்பாவான். இதேதான் பிரச்சாரத்துல நடந்திருக்கு. இவர் போய் அங்கங்க அமாரா தேஷ்மே வளர்ச்சிகேன்னா அவன் தான் அங்க இது பண்ணிட்டு இருக்கானே, நொந்து நூலாயிட்டு இருக்கானே. நீங்க சொன்ன மாதிரி பக்கோடா கூட வித்து பிழைக்க முடியாத இடத்துல இருக்கானே. அல்ல, இவர் போன இடங்களில் எல்லாம் படுத்தோல். அதனால இப்ப நேத்து பாத்தீங்கன்னா நிதின் கட்கரி இவரை முன்மொழிகிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளராக இவர் பிரதமராக இவர் என்ன செய்றாரு, அவங்க அந்த எம்பிக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எல்லாரும் ஒன்று கூடி அதற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஒருத்தர் வழிமொழிவார், ஒருத்தர் முன்மொழிவார். இப்ப எல்லாரும் கடிதம் கொடுப்பாங்க. இந்த கடிதத்தை கொண்டு போய் என்ன செய்யணும், அடுத்தது இப்போ வந்து இந்த கடிதத்தின் அடிப்படையில குடியரசுத் தலைவர் வந்து இவர் என்ன செய்வார், ஆட்சி அமைக்க அழைப்பு கொடுப்பார். ரைட். அதன் பிறகு அவர் ஆட்சி அமைப்பார்னு வைங்க. ஆனா நேத்து நிதின் கட்கரி, நீங்க அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ கொடுக்குறேன், நீங்க பாருங்க. எல்லாரும் கை தட்டுறாங்க மோடி பேரை முன்மொழியும் போது. அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. கடைசியா லேசா அப்படி கை தட்டுவாரு. அப்புறம் எல்லாரும் எந்திரிச்சு நிப்பாங்க. அவர் முதல்ல எந்திரிச்சு கூட நிக்க மாட்டாரு. கடைசியா அவர் வழி இல்லாம எந்திரிச்சு நிப்பார். எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க, நம்ம எந்திரிக்கலன்னா நல்லா இல்லையேன்னு அப்படியே உட்காந்துருப்பாரு விதியேன்னு வெறுப்புல. ஏன்னா மோடியால் தான் பாஜக இவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்தது என்று நிதின் கட்கரி நினைக்கிறார். ஆர் எஸ் எஸ் நம்புகிறது. ஆர் எஸ் எஸ் நிதின் கட்கரியை பிரதமராக்குவதற்கு பிரதமராக்குவதற்குத்தான் விரும்புகிறது. அதனாலதான் ஆர் எஸ் எஸ் பல இடங்கள்ல மகாராஷ்டிரால எல்லாம் வேலையே செய்யல ஆர் எஸ் எஸ். அதனால இப்பவும் சொல்றேன், மோடி பிரதமராக பதவியேற்றாலும் ஐந்து ஆண்டுகள் தன்னுடைய பதவி காலத்தை நிறைவு செய்வாரா அல்லது இந்த அரசு இடையிலேயே கவிழுமா, கலைக்கப்படுமா, கலையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி கேட்டு இந்த அளவிலே இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.